உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் நிலா உலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியர் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாட்டி வணங்குவோம். அல்லும் பகலும் நினைத்தே அருள் தருவாய் அருணையின் தலைவா. ஈரேழு உலகம் உய்யவே, உயிரேழு உலகம் உய்யவே உத்தமானினர் புரிவாய். அருள்மழை பொழுதே அகிலமெல்லாம் உய்ய வைப்பாய். அருணையின் தலைவா அருணாசலா. ஸ்ரீ சடகோபானந்த சுவாமிகளே சரணம். சடகோப சுவாமி அவர்கள் பூண்டி மகானுடைய பிரதான சிஷ்யர் ஆவார். அவர் பூண்டி மகான் நடமாடும் போதும் அவருடன் இருந்திருக்கிறார். அப்போது ஒரு சமயத்தில் பூண்டி மகான் நடமாடும் போது கால்வாயை தாண்டும் போது காலில் ஒரு குத்து முள்ளு தருகிறார். அதை பிடுங்கிறதுக்காக இவர் போனார். உடனே பூண்டி மகான் அவர்கள், என் கர்மாவை நான் அனுபவிக்கிறேன், அந்த காலில் தேய்ச்சிட்டு அப்படியே நடந்து போனாரா.
அத்தகைய மகானோடு நம்முடைய கர்மாவை நாம் என்று நமக்கு வரும் துன்பங்கள் நாம் செய்த ஜென்ம வினையேன்றி வேறொன்று முள் குத்துவது கூட ஒரு கர்மாபடி வந்ததென்று பூண்டி மகான் அவருக்கு உணர்த்தியுள்ளார். அவர் பூண்டி மகானிடத்தில் தன்னுடைய கடமையெல்லாம் முடித்தது குடும்பத்தோடு வரும்போது, சாமி நாங்கள் வந்து விட்டோம்னார். அப்போ சொன்னாரா, ஆடு ஆனை மேயிற காட்டில் ஆட்டு காத்தாவே இல்லை, கிழக்க மேற்க பார்க்காம வடக்க தெற்க நோக்காம பேசாமல் உக்காந்துருன்னாரா. அப்படி அனைவரும் நாம் உலகத்தில் ஆண்டவனை நினச்சி ஆண்டவனோட சரணடைஞ்சால் நமக்கு எல்லாம் கிடைக்கும்ன்றது இந்த உபதேசத்துடைய பொருள். சடகோபசாமி அவர்கள் அவரிடமிருந்து பிரிந்து வரும்போது மூலக்காட்டில் இருந்துட்டு மூலக்காடிலிருந்து ராயக்கோட்டை வந்தார். ராயக்கோட்டை வந்து வஜ்ரநாதேஸ்வரர் கோயில் ஸ்ரீ வஜ்ரநாத தீர்த்தத்தில் வந்து என்னை கண்டபோது, சாமி இது ஒரு புண்ணிய தீர்த்தம், இங்கே தவம் பண்ண வந்திருக்கேன்னார். சாமி ரொம்ப பேஷாக இருங்க, உங்களுக்கு வேண்டிய உதவி நான் செய்கிறேன் என்று அவருக்கு தங்கவும் சாப்பாட்டுக்கும் ஏற்பாடு செஞ்சிருந்தேன். அவர் ஒரு சித்த வித்தியாசம் மட்டுமல்ல, ஒரு பெரிய பக்தர். அவரிடத்துல அபிராமி அந்தாதி, மற்றது பகவத்கீதை, விஷ்ணு ஸ்தோத்திரம், மற்ற எது கேட்டாலும் ஞானப்பழம் மாதிரி உதவும். அப்படி ஒரு மிகச்சிறந்த ஒரு ஞானி. அவர் மிகச்சிறந்தவர் இருக்கும்போது இங்கே ராயக்கோட்டையில் அங்கிருந்து வஜ்ரநாத ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்தார். ஆஞ்சநேயர் கோயில் கிருஷ்ணகிரி ரோடு ஆஞ்சநேயர் கோயில் காலம் தங்கியிருந்து அப்போது இங்கிருந்து ராயக்கோட்டையின் வடக்கு முகமாக உள்ள ஆஞ்சநேயர் கோயில், பாராகரந்த ஆஞ்சநேயர் கோயில் சில காலம் தங்கினார். அதற்கு பின்பு தனக்கென்று தனியாக ஒரு குகை அமைக்கணும்னு இந்த இடத்துல ஒரு குகை அமைச்சார். குகை அமைச்சு வர்றவங்களுக்கெல்லாம் நல்ல உபதேசங்கள் செஞ்சு நல்லர்கள் கொடுத்திருந்தார். அவர் கடைசி நேரத்தில் தன்னுடைய ஆத்மா பிரியும் போது திருவண்ணாமலை போயிட்டு பெரியார்குச்சியில் போய் சரணடைந்தார்.